குடும்பத்தில பிறந்த எதிர் வீட்டு சாய்வு மாமா போட்டா
வாப்பா, நம்ம அப்படியே இந்த பக்கம் வந்து நடுவில் வந்துடுறேன். அப்படியே முன்னாடி வா. ஆ பா. ஆ ஓகே.
போடு.
தலா, நீ ரவுண்டு இப்படி தள்ளிக்க வரோம்.
பேசாதீங்கப்பா. என்ன
பாப்பா
என்ன என்னமோ இருந்து போல இருந்தா.
பாப்பா இருந்த என்ன ஊருமா?
என் ஊரு என்ன ஊர் தெரியுமா? கள்ளப்பாடிதான்.
ஆ ஆ
பேசாதீங்க. கள்ளப்பாடில பிறந்து இது பத்தியா சேப்பேட்டை, இந்த ஊர்ல தான் வாழ்ந்து வரேன்.
பிறந்த ஆ சேப்பேட்டை. ஆ ஆ
இங்க ஊருக்கிறார் பத்தி தலைவர் சந்தானா.
ஆ சந்தனமா?
ஆமாடா, அவர் என்ன பார்க்க, நான் அவரை பார்க்க, எங்க ரெண்டு பேருக்கு காதல் வந்துச்சு.
ஆ ஆ ஆ பார்க்க பார்க்க காதலியா?
காதல்ரா ஐயா போ, நீ போ, ஒரு ஆள் இல்லை.
காதல் காதல்
காதல் வந்து போச்சு.
வந்து போச்சு. ஆ ஆமா பசங்க.
அதனால இந்த தெருவுல என் கூட இருந்தாங்க பத்தியா, என் கூட படிச்ச பசங்க அவங்கள கட்டி போனாங்க பத்தியா, இந்த ஊர்ல இருந்து கட்டி போனாங்க பாரு.
ஆ ஆமா
விடு விடு நீ சரியான குடிகார பசங்களை கட்டி போயிட்டு சரி, நம்ம அப்பா அம்மாவும் அதே மாதிரி குடிகாரனா கட்டி வச்சிருவாங்க.
கட்டி போட்டாங்க. ஆ வச்சிருவாங்க.
அதனால சொல்லிட்டு அப்பா அம்மா சொல்ற மாப்பிள்ளை நம்ம கட்டக்கூடாது.
ஆ கட்டக்கூடாது. ஆ ஆமா சந்தனம் கரெக்ட் பண்ணி ஆ லவ் பண்ண.
அதனால இந்த ஒரு தலைவர் இருக்கிறாரு பத்தியா சந்தானா, அவரு மேல நான் கரெக்ட் பண்ணி ஆசைப்பட்டு அவரை லவ் பண்ண லவ் பண்ண உடனே நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிக்கிறோம்.
ஆ ஆமா ஆ தெரிய வந்துச்சு.
லவ் பண்ண உடனே இந்த ஊருக்கு தெரிய வந்துச்சு. எங்க அப்பா அம்மாக்கு தெரிய போச்சு.
ஆமா ஆ சொன்ன.
என்ன பண்றது, நான் போய் நேரா சொன்னேன், ஏங்க ஏங்க எங்க அப்பா அம்மாக்கு தெரிஞ்சிச்சு, அதனால வாங்க நம்ம எங்கன்னா ஓடி போலாம்.
ஆ தெரிஞ்சிச்சு. ஆ ஓடி போலாம்.
எங்க அப்பா எங்க வீட்டுக்காரர் சந்தானம் என்ன சொல்றாரு, வாடி போலாம்னு சொல்லிட்டு எங்க கூட்டம் போறாரு.
ஆ எங்க மாற?
வாயண்டி பட்டணம் போகலாம் குட்டி, இருவாருமா ஒட்டி ஏறலாம் ரயில் பெட்டி.
ஏ வாரடியே
வாயண்டி பட்டணம் போகலாம் குட்டி, இருவாருமா ஒட்டி ஏறலாம் ரயில் பெட்டி, வந்துட்டா வாங்கி தர அல்வா பூந்தி ரொட்டி, வந்துட்டா வாங்கி தர. அவர் என்னன்னாரு, வாயண்டி பட்டணம் போகலாம் குட்டி, இருவருமா ஒட்டி ஏறலாம் ரயில் பெட்டி, பசிச்சா வாங்கி தர அல்வா பூந்தி ரொட்டி.
ஆ ஆ குட்டி கொட்டி பெட்டி ஆ ரொட்டி.
நேரா எங்க கூட்டும் போறாரு, பட்டணம் கூட்டும் போறாரு.
எங்க? ஆஹா ஆ ஆ வீடு மெத்தாடி என்ன ஓட்டுமா?
ஏன்னா எனக்கு மெட்ராஸ்ல பெரிய ஒரு வீடு இருக்குது, மெத்த மேல மெத்த கட்டி மெத்த மேல ஒரு ஓட்டக்குது. டேய் பொத்தல் இருக்குடா.
ஓ ஆ ஆ ஆ
ஆமா பேசாதீங்க. அப்புறம் என்ன சொன்னாரு,
ஆ ஆ
நேரா போய் ஆகாயத்துல கப்பல் ஓடுதா, பூமிக்கு அடியில ஏரோபிளேன் ஓடுதுன்னாரு.
ஓடுதான். ஏய் பூமிக்கு ஏரோப்ளேன் ஓடும், ஆகாசம் ஏரோப்ளேன் ஓடும், இது இது ஓடும் கப்பல்.
ஏன்னா பூமிக்கு அடியில ஆமா நீர் நீர்மூழ்கி கப்பல் ஓடுது எதாவது சொன்னாரு.
ஆமா ஆ ஆ ஆ ஆஹா ஏங்க சொன்னீங்களே.
நேரா கூட்டும் போய் என்னன்னாரு, ஒரு கூரை வீட்டுல கூட்டும் போறாரு. ஏங்க ஏங்க மெட்ராஸ்ல பெரிய வீடு இருக்குதுன்னு சொன்னீங்க, என்ன கூரை வீட்டுல கூட்டும் போறீங்க அப்படி கேட்டவொடனே அவர் என்ன சொன்னாரு, எம்மா எம்மா இன்னைக்கு டைம் சரியில்லை, அதனால நாளைக்கு உன்னை கூட்டும் போறேன் அப்படி சொன்னவனே எங்க அப்பா அம்மாக்கு தெரியாம நான் சம்பாரிச்சு காசு வச்சிருந்தேன்.
ஆ கேட்ட உடனே என்ன சொன்னாரு? ஆ தெரியல. ஆ கூட்டின்னு போறான். ஆ ஆ ஆமா ஆ ஆ ஆ ஆ என்ன பண்ணாருமா?
அந்த காசை அவர் கேட்டாரு, கொடுத்தேன். அவர் கொடுத்தவனே அவர் என்ன பண்ணாரு? அவ தின்னான குடிப்ப தோண்டி கண்ண கொடுத்த ஒரு புள்ள நான் வாங்கிக்கின மெல்ல, இதுவே எனக்கு தொல்ல, இதுவே எனக்கு தொல்ல. ஏன்னா அங்க போய் கல்லு குடிச்சு
ஏமாப்பா ஆ குடிச்சு ஐயோ
என்னதான் கேட்க புக்க பயச்சிட்டு என்னடா சொல்லிட்டு கல்லு குடிச்சு டெய்லி என்ன அடிச்சு அடிச்சு இந்த நாலு புள்ள பெத்து வச்சுக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ டேய் எர்ரா கையா.
ஆமா, உங்க அம்மா
எங்க அம்மா கேக்குற, உங்க அம்மா கேக்குறா.
டேய்
ஏ டிமிக் டைம்ல
டேய் டேய் என்ன நினைக்கிறா?
எங்க அம்மா எங்க அம்மா தான் அடி, உங்க அம்மா அடிக்கிறா.
இவன் பேர் என்ன கேளு,
தம்பி ஏமா இவன் பேர் என்னம்மா?
இவனே கேளு. இறங்குடா தம்பி.
உன் பேர் என்ன தம்பி?
முகேஷ்.
முகேஷ்.
யாரு
யாருக்கு பிறந்தா?
பக்கத்து வீட்டுக்கு வந்தேன்.
அதே பக்கத்து வீட்டுக்கா?
ஆ
பக்கத்து வீட்டுக்காரக்கா போட்டா? சரி போ.
தம்பி உன் பேர் என்னவா?
ஜீவா.
ஜீவா. யாருக்கு பிறந்தா?
எங்க பெரியப்பா பொண்ணு.
ஆகட்டும் போ. பெரியா வடகண்ண உன் பேர் என்னப்பா? சந்தோஷ். உங்க யாருக்கு பிறந்தீங்க?
மாமா.
மாமா பிறந்தீங்க. உன் பேர் என்னப்பா? என்னமா வர யாருக்கு பிறந்த? சித்திரா பிறந்தா?
ஏன்னா எங்க வீட்டுக்காரருக்கிற பத்தி சத்தானா அது யாருக்குமே போறல அந்த புள்ள.
ஏமா? ஆமா. ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா அவர் என்ன பண்ணாரு, ஐநூறு காசுக்கா ஆரஞ்சு பயித்துக்கா பாண்டிச்சேரி போய் வெறவாத ஆபரேஷன் பண்ணிட்டு வந்துக்கிறாரு.
அடப்பா
குடும்ப கட்டு ஆபரேஷன் பண்ணி அவர் பண்ணிட்டுக்கிறாரு.
வண்டி யாரு ஆவல.
அதனால ஒண்ணு வேலைக்கு ஆகல. இதுக்கப்புறம் அந்த குடும்பத்துல நம்ம எப்படின்னா நம்ம வம்சத்தை வழி ஆக்கணும்.
ஆ வழி ஆக்கணும்.
அதனால சொல்லிட்டு எங்க மூத்தாரு, எங்க சின்ன மூத்தாரு, எங்க எங்க அண்ணங்கிறாரு எல்லாரும் போய் இப்ப நறுக்கா நாலு புள்ள பெத்துக்கிறான்.
ஆ ஆ ஆ அண்ணங்கார். ஆ பரவாயில்ல, நல்ல தர்மம் தர்மம் தர்மம்.
கேக்குறான் பாரு, இவன் தான் இருக்கிறதுல என் ஃபர்ஸ்ட் பையன்.
ஆ ஓ ஃபர்ஸ்ட் கோல்டு.
இல்லடா, ஆமா இல்லடா, ஒண்ணு இல்லடா. எப்படி இருக்கிறான் பத்தியா?
ஆமாம்மா.
இல்லடா, ராணியம்மா விட்டுக்கிறாங்க.
ஆ.
என்னன்னு பாக்கலாம் வா.